வணக்கம் மக்களே. இன்றைக்கி நான் அது வந்து தலையணை டேம் போகிறேன்னு நம்பி கடைசியில் பச்சையாறு போனோம். மஞ்சு விலையில் இருக்கிறதுக்கு. அதுக்கு என் தம்பி வந்து அந்த அத்தை வீட்டுக்கு, சர்ச்சு வந்து பூக்குழியில் இருக்குது, அங்கே இன்றைக்கி எக்கால பண்டிகை. அதனால் வந்து அத்தை வீட்டுக்கு என் தம்பி என்ன பைக்கில் கூப்பிட்டு போயிட்டுருக்கான். ஸோ வந்து பூக்குழியில் அவன் என்ன ட்ராப் பண்ணிடுவான்.
போகிறோம் சரியா? அதனால் அத்தை வீட்டுக்கு வந்திருக்கேன். அத்தை வீட்டில் தான் இருந்து தான் தலையணை. அத்தை வீடு இருக்குன்னா இல்லையா, முது சைடு பூக்குழி இதான் அத்தை. நாங்கள் எல்லாரும் கிளம்பியாச்சு. சர்ச்சுக்கு போயிட்டு அங்கேருந்து ரெடி ஆகி போனோம். இந்த ஊர் எப்படி இருக்குன்னு காமிக்க. இந்த ஊர் பாருங்க. டங் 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 டங். கோழி குஞ்சு இருக்கு. நான் இது என்னை பார்த்துன்னு கொத்த வேற வருது தெரியுமா? அதி சீக்கிரமே வரணுமா, இல்லைன்னா வண்டி நம்மளை விட்டுட்டு போயிடும் அப்படிங்காங்க. வருகிறோம் வருகிறோம், சீக்கிரமாக வந்துருதோம். பூக்களி சர்ச்சில் பாட்டு பாடி வச்சாங்க. அத்தை கம்மிங்.
ஆக்சுவலி இந்த ஊரில் ரெண்டு சர்ச் இருக்குது. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து சிஎஸ்சி சர்ச். ஸோ ஓகேங்களா, நான் சிஎஸ்சி சர்ச் தான் நினச்சி போனால் அங்கே சிஎஸ்சி சர்ச்சில் கிடையாதான், CMS church ரெண்டாவது காமிச்சல. சரி, இப்போ வண்டியிலலாம் ஏறியாச்சு. அந்த ஒரு பையனுக்கான க்யூட் பாய் ஒயிட் ஷர்ட்டு, அவன் பேர் தான் Santhosh, my favourite body guard. இந்த வண்டியில் தான் போகிறோம். மொத்தம் 3 வண்டி புக் பண்ணியிருக்கு. ஓகேவா? இந்த ஊர் நல்லா பச்சை பசேன்னு இருந்துச்சு. நிறையா பனை மரம், அப்புறம் வாழை மரம் அப்படின்னு நிறைய செடி. எல்லார் வீட்லேயுமே பிச்சு செடி, எல்லார் வீட்லேயுமே கோழி. கிராமத்தில் நல்லா க்யூட்டாக சூப்பராக இருந்துச்சு. இவன் ஜெர்லைன், கிருத்திகா அண்ட் எஸ்தர், இவங்கெல்லாம் இவங்களே பூக்குழி டான்ஸ் சொல்லிடுவாங்க. நம்ம சந்தோஷ் ஹாய் சொல்கிறாரு.
இப்போ வந்து என்னென்னா தலையணைன்னு சொல்லி மஞ்சு வேலை டேமுக்கு கூட்டு வந்துட்டாங்க. ஃபுல்லாக பின்னாடிக்கு எல்லாம் மாந்தோப்பு. நான் இது இங்கே வந்து 8th படிக்கும்போது வந்திருக்கேன் விபிஎஸ்ல. இந்த அத்தை தான் என்னை ஏமாற்றி கூட்டு வந்துச்சு. மஞ்சு வேலை கூட்டு போகிறேன்னு ஏமாற்றி கூட்டு வந்த அத்தை இதுதான். சரி, தலையணை கூட்டு போகிறேன்னு டேம் பக்கத்தில் வந்துட்டோம். அப்படியே பாப்பா டேம் பச்சையாரா என்ன இந்த வந்து என்ன சொல்லி தெரியுமா கூட்டு வந்தாங்க? தலையணைக்கு கூட்டு போகிறேன்னு சொல்லி நீ ஏமாற்றி மஞ்சு வரைக்கும் கூட்டு வந்திருக்காங்க. என்ன சொல்ல என்ன எஸ்தர், ஒரே எஸ்தர் தான் உங்க ஊரில் இருப்பா போல. பச்சை கலர்ல பச்சை ஆறு பச்சையாரா இருக்க. என்ன இந்த வெயில என்ன?
பத்திரமா கூட்டு போய் கூட்டு வந்துருவல்ல? ஆ? தண்ணிக்குள்ளே கிண்ணிக்குள்ளே யாரும் என்ன தள்ளி விட்டுற மாட்டாங்களே. உன் நேம் என்ன? நேம் சந்தோஷா. என் இடுப்பளவுக்கு தான் இருக்கேன். இவன் எனக்கு பாடி கார்டா. இதை இவனை நம்பி நான் அந்த அத்தை வேற அனுப்பி விட்டுருக்கேன். அப்படியா? கால் உனக்கு அந்த அளவுக்கு வலிக்குதா?
நான் எத்தனை வாட்டி இறங்கிட்டேன். அங்க இறங்குனா ஏறினேன், இறங்குனா இங்க இறங்குனா இறங்குனேன், இறங்கி இறங்கி இங்க ரெண்டு தடவை இறங்க இங்க.
பாருடா, பச்சையா இருக்கு சொல்லு. ம். தண்ணி இருக்கா? அந்த கோட்டில் வேற இறங்கணுமா?
ஆக்சுவலி எக்கால பண்டிகைன்னா காட்டு பண்டிகை, எக்கால பண்டிகைன்னு சொல்லுவாங்க. அதாவது கர்த்தருடைய சுவிசேஷத்தை ஒவ்வொரு ஊர்லேயும் நம்ம போய் ஒவ்வொருத்தங்களுக்கும் பிரசங்க இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சுவிசேஷிச்சுட்டு அப்புறம் வந்து ஒரு காட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அங்கேயே சமையல் பண்ணி சாப்பிடுவோம். அங்கே சின்ன ப்ரேயர் பண்ணிவிட்டு சின்ன மெசேஜ் கொடுத்துட்டு ஃபைனலாக சாப்பிடுவோம். அதுதான் எக்கால பண்டிகை. இப்போ சமையல் வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் அவங்களால முடிஞ்ச ஹெல்ப் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஒருத்தவங்க காய்கறி கட்டுறது அப்படின்னு ஒவ்வொரு வேலையும் பார்த்துட்ருக்காங்க. நம்ம சந்தோஷம் ரொம்ப வேலை பார்க்கான்னு நினைக்கேன். எப்பவும் பிஸியாக சுற்றிக்கிட்டே இருக்கா, எங்கே போகிறான்னு தெரில. அவளுக்கு வேறு நிறைய தோஸ்து வேறு இருக்குது.
சந்தோஷ் உட்காருடே. எங்க போற?
இப்போ நான் கூப்பிட்டேன்னு இங்கே வந்துட்டுருக்கான்.
சந்தோஷா.
நமக்கு என்ன சமையல் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா சாதம், அவியல், அப்புறம் ஃபுல்லாக சிக்கன் கிரேவி மட்டும் இவ்வளோ வச்சாங்க. அப்புறம் சாம்பார் இருந்துச்சு.
பஸ் வீட்டுக்கு பஸ் வந்து மேலப்பாளையம், திருநெல்வேலி மேலப்பாளையம் வரும். மேலப்பாளையம் வந்தோடனே என் தம்பி வரும். அப்படியே அப்புறம் வீட்டில் இருப்பேன்.
மேலப்பாளையம் வந்து இறங்கியாச்சு. இங்கே சென்னை ஹாட் பெப்ஸ்ன்னு இருந்துச்சு. இங்கே நமக்கு தேவையான கேக்கு, ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்புறம் எங்கள் பப்புக்கு வந்து சிக்கன் வாங்கிட்டு சிக்கன் கிரேவி வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போயாச்சு.
சேனலை லைக் பண்ணுங்கள். அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.